அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஆவணியில் சத்ரு ஜெயம், ஆவணியில் எல்லா காரியம் ஜெயம், டக்கு டக்கென்று முன்னேற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், குடுக்கல் வாங்கலில் ஏற்றம், வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். புது தொழில் மாற்றங்களை சரி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும், அனுகூலங்கள் காணப்படும். தொடர்ச்சியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். துர்கையை வழிபாடு செய்ய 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 மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். மன அழுத்தம், வயிறு சம்பந்தப்பட்ட அசிடிட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கவனமாக இருப்பது மீனத்திற்கு முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த பலவிதமான சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு. சுறுசுறுப்புக்கு பங்கமில்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்கள் வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் பெரிய அளவுக்கு பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடம் பரிபூர்ண நிவர்த்தி.